உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனே சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை தொடர்ச்சியாக Subscribe செய்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாமல் இருப்பவர்கள் தயவு செய்து இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.
ஐரோப்பாவில் கோடை காலம் தாகமெடுக்கும் நேரமெல்லாம் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த குயிஸ் ஜூஸ் பழரச பானங்கள் அருந்துங்கள். வர்த்தகர்களுக்கு விஷேட சலுகை. இறக்குமதியாளர்கள், விநியோகஸ்தர்கள் கணேசன் மாளிகை, லா ஷப்பல்.
France செய்திகள். Paris ஒலிம்பிக் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாதுகாப்பு பணிகளுக்காக கட்டாரில் இருந்து பாதுகாப்பு பணியாளர்கள் பிரான்சுக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். Paris நகர மன்ற தெருக்களில் கட்டார் மாநிலம் என்று முத்திரையிடப்பட்ட இராணுவ வாகனங்களின் வரிசையை காட்டும் காணொளிகள் சமூக வலை பின்னல்களில் வெளியாகியுள்ளன. எக்ஸ், டிக்டாக் என்பனவற்றிலேயே குறிப்பிட்ட காணொளிகள் பகிரப்பட்டு வருகின்றன. Paris ஒலிம்பிக் போட்டிகள் தொடங்குவதற்கு பத்து நாட்களுக்கு முன்பு தலைநகரில் பாதுகாப்பு அமைப்பு பற்றிய தகவல்கள் வெளியாகியிருந்தன. இது சமூக வலை பின்னல்களில் ஒரு சர்ச்சைக்கும் உள்ளாகியிருக்கிறது. கட்டார் மாநிலம் என்ற வாசகத்தால் சூழப்பட்ட இராணுவ வாகனங்களின் வரிசையை காணொளிகள் காட்டுகின்றன. ஒளிரும் விளக்குகள், சைரன்கள், கத்தி என்பனவற்றுடன் பிரெஞ்சு தேசிய காவல்துறையின் கார்களில் இவர்களுடைய பயணம் அமைவது காட்டப்பட்டுள்ளது. Paris இருபது இருபத்தி நான்கு ஒலிம்பிக் போட்டிகளின் பொழுது பாதுகாப்புக்கு எதுவித அச்சுறுத்தல்களும் இல்லை என்று காபந்து அரசாங்கத்தின் பங்கெடுத்திருக்கும் உள்துறை அமைச்சர் ஜெரா தர்மனன் அறிவித்துள்ளார். ஜூலை இருபத்தாறாம் தேதி ஒலிம்பிக் போட்டிகள் ஆரம்பிக்கப்படவுள்ளன. ஒலிம்பிக் போட்டிகள் திட்டமிட்டபடி நடைபெறும், பயப்படும் அளவுக்கு எந்த அச்சுறுத்தல்களும் இல்லை என்று ஜெரா தர்மனன் தெரிவித்துள்ளார். ஒலிம்பிக் போட்டிகள் ஆரம்பிக்கப்படுவதற்கு ஏதுவாக செயின் நதியும் தயார் நிலையில் இருப்பதையும் அமைச்சர் உறுதிப்படுத்தியுள்ளார்.
ஒலிம்பிக் போட்டிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் குற்றமிழைப்பவர்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் ஏறத்தாழ பத்து லட்சம் பேர் வரை சோதனைகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். நகரின் கண்காணிப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் உள்துறை அமைச்சர் ஜெரா தர்மனன் தெரிவித்துள்ளார்.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் எட்டு ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
France லாக்குர்னோஃப் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மளிகை பொருள் விற்பனை நிலையங்களுக்கான மொத்த வியாபாரிகள். இங்குள்ள பொருட்கள் அனைத்தையும் மலிவு விலையில் வழங்குகின்றார்கள். உங்கள் சில்லறை விற்பனை நிலையங்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் மிக மிக மலிவான விலைகளில் கொள்முதல் செய்திட அரியதோர் சந்தர்ப்பம். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் லாக்குர்னோஃப்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாச்சப்பலில் கிங்ஸ் டிராவல்ஸ்.
பிரான்சில் ஒலிம்பிக் பிராண்ட் தண்ணீர் போத்தல்களை France திரும்பப் பெறுகின்றது. Paris ஒலிம்பிக்குக்காக விசேட தயாரிப்பாக ஒலிம்பிக் பெயருடன் விற்பனை செய்யப்பட்ட தண்ணீரில் அசுத்தம் கலந்திருப்பதால் அவை திரும்பப் பெற உத்தரவிடப்பட்டுள்ளது. கோடைக்கால ஒலிம்பிக் போட்டிகள் பிரான்சில் ஜூலை இருபத்தாறு முதல் ஆகஸ்ட் பதினொன்று வரை நடைபெறுகிறது. ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளின் தொடக்க விழாவுக்கு ஒரு வாரத்திற்கு முன்னதாக குழந்தைகளுக்கான ஒலிம்பிக் பிராண்ட் தண்ணீர் போத்தல்களை France திரும்ப பெற்றுள்ளது. மீண்டும் பயன்படுத்தக்கூடிய போத்தல்களில் பிஸ்பெனாஸ் ஏ என்ற வேதிப்பொருள் அதிக அளவில் உள்ளது என்று அதிகாரப்பூர்வ நுகர்வோர் திரும்ப அழைக்கும் நிறுவனமான ராப்பல் கேன்சோ தெரிவித்திருக்கிறது. ஒலிம்பிக் மோதிரங்கள் மற்றும் Paris இருபத்தி நான்கு சின்னம் அல்லது சுடருடன் முத்திரையிடப்பட்ட வெள்ளை குடுவைகளில் இந்த தண்ணீர் விற்பனை செய்யப்பட்டன. போத்தல்களை தாங்கள் வாங்கிய கடைகளிலேயே திருப்பி அனுப்புமாறு அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர். பிரான்சில் பாடசாலை மாணவி ஒருவர் தற்கொலை செய்து கொண்டுள்ளார். France மாசை நகரத்தில் பதினான்காம் வட்டாரத்தில் பதிமூன்று வயது மாணவி ஒருவரே தூக்கிட்டு தற்கொலை செய்துள்ளார். குறிப்பிட்ட மாணவி கல்வி கற்று வந்த பாடசாலையில் துன்புறுத்தல்களுக்கு உள்ளாகி வந்ததன் காரணமாகவே தற்கொலை செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜூலை பதினேழு புதன்கிழமை மாசை நகரின் பதினான்காம் வட்டாரத்தில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் பெற்றோருடன் வசித்து வந்த பதிமூன்று வயது மாணவியே இவ்வாறு தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சிறுமி பாடசாலையில் கடந்த பல மாதங்களாக உடல் உள ரீதியான துன்புறுத்தல்களுக்கு உள்ளாகியதாகவும் அதன் காரணமாகவே அந்த சிறுமி தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் என இப்பொழுது தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வர்த்தகர்களின் உற்ற நண்பன் கிரேயோடியா களஞ்சியம். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அனைத்து விதமான உணவுப் பொருட்களையும் எங்கும் அலையாமல் ஒரே இடத்தில் கொள்முதல் செய்திட Paris புறநகரில் ஓரிடம் கிரேயோடியா களஞ்சியம். ஆர்டர் செய்யும் பொருட்கள் அனைத்தையும் உடனடியாகவே நீங்கள் பெற்றுச் செல்லலாம். வருகை தாருங்கள், கிரேயோடியா களஞ்சியம்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்ப்லி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், விரைவில் Paris மாநகரில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.
Paris இரண்டாம் வட்டாரத்தில் கட்டிடம் ஒன்று ஜூலை இருபது சனிக்கிழமை அன்று தீப்பிடித்து எரிந்துள்ளது. ஆறு அடுக்கு மாடி கட்டிடம் ஒன்றின் ஆறாவது தளத்தில் தீ பரவியது. உடனடியாக தீயணைப்பு படையினர் அவ்விடத்திற்கு விரைந்தார்கள். குறிப்பிட்ட பகுதியில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டு தீயை அணைக்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. பிரான்சின் சிறந்த மனிதாபிமான அருள் தந்தை அபேபிய பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டுக்கு ஆளாகியுள்ளார். அபேபிய என்று அழைக்கப்படும் மறைந்த பிரெஞ்சு மனிதாபிமான பாதிரியார் ஒரி குரூ தனது வாழ்நாள் முழுவதும் பல பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளார்.
வீடற்றவர்களுக்கு உதவும் தொண்டு நிறுவனமான அபே பியர் அறக்கட்டளை நிறுவனத்தை இயக்கி வந்த அபே பியர் பாலியல் குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். அபேபியர் ஒரு புனிதர் அல்ல என்று எட்டாவது பெண் முறையிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி ஏழில் இறந்த அபேபியர் பாலியல் வன்கொடுமை செய்ததாக ஏற்கனவே ஏழு பெண்கள் குற்றம் சாட்டியுள்ள நிலையில் எட்டாவது பெண்ணும் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது மூன்று முறையாக, அல்லது நான்கு முறையாக, அல்லது பத்து முறையாக, அல்லது பன்னிரண்டு முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட் இருநூற்றி ஒன்று ரூ து ஃபோபோக் சென்டனி Paris பத்து. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
இந்து சமுத்திர கடல் மீன்கள் வந்து குவிகின்றன.
வாங்கிச் செல்ல விரையுங்கள் லாஷபேல் ஓஷன் இந்தியன்.
சுத்தம், சுகாதாரம், தரமான பதனிடுதல், நாள்தோறும் நீங்கள் விரும்பும் கடல் உணவு வகைகள்.
உங்கள் தேவைக்கேற்ப எல்லா ரகங்களிலும் நம்பிக்கையுடன் தெரிவு செய்ய France நாட்டில் மிக நீண்ட காலமாக கடல் உணவு வகைகளை விற்பனை செய்து மக்கள் நம்பிக்கையை வென்றவர்கள் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றி ஐந்து ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris பத்து.